அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ராசி பலன்படி என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். ரிஷபம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ஆகும். மேலும் ரிஷபம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மேலும் ரிஷபம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். இதில் ரோஹிணி 1 முதல் 4 பாதங்கள் வரை, கார்த்திகை 2 முதல் 4 பாதங்கள் வரை, மிருகசீரிஷம் 1 முதல் 2 பாதங்கள் வரை நமது ரிஷபம் ராசியுடன் பொருந்துவீர்கள். ரிஷபம் ராசி கார்த்திகை நட்சத்திரம் அதிபதி சூரிய பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவ பெருமான் மற்றும் அம்மன் தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவ பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11ஆம் வீட்டில் ராகு உங்கள் முயற்சிகள் மூலம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அபரிமிதமான தைரியத்தையும் உறுதியையும் தருகிறார். அதிர்ஷ்டமும் உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு வெற்றி மற்றும் உங்கள் கனவுகள் நனவாகும். இங்கே ராகு உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு வட்டத்தை ஆசீர்வதிக்கிறார். மேலும் உங்கள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு முக்கிய இடத்தைப் பெறுவீர்கள். அவர்கள் தங்கள் தேவைகளுக்கும் உதவிகளுக்கும் உங்களைப் பார்க்கிறார்கள். உங்கள் நண்பர்களுடன் ஒரு தீவிர உறவு இருக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதைப் போற்றுவீர்கள். சில செல்வாக்கு மிக்க நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் உங்களுக்கு பயனளிக்கும். 11வது வீடு ஆசைகளை நிறைவேற்றும் வீடாக கருதப்படுகிறது. சமூகம் மற்றும் சமூகக் கூட்டங்களில் உங்கள் முக்கியத்துவம், உங்கள் கர்மங்களுடனான உங்கள் தொடர்பு மற்றும் உங்கள் வாழ்க்கையில் அவை ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை இது குறிக்கிறது. ஊக முதலீடுகள், லாபம் மற்றும் வருமானம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த வீடு உங்கள் அதிர்ஷ்டத்தை நிர்வகிக்கிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் உறவும் இந்த வீட்டிலிருந்து மதிப்பிடப்படுகிறது. இந்த இடத்தில் ராகு உங்கள் ஊக முதலீடுகள் மூலம் நல்ல லாபங்களை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அழகான லாபம் வந்து உங்கள் செல்வத்தை அதிகரிக்கும். உங்கள் புதுமையான யோசனைகளும் அறிவும் நல்ல வழிகளையும் சிறந்த ஆதாயங்களுக்காக முதலீடு செய்வதற்கான வழிமுறைகளையும் அடையாளம் காண உதவும். வெளிநாட்டுத் தொடர்புகள் உங்களுக்கு நல்ல பலனைத் தரும்.
உங்கள் வேலையில் அரசாங்கத்துடனான தொடர்புகள் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்களுக்கு வெகுமதிகளைத் தரும். அரசாங்க திட்டங்கள் தொழில்முறை வட்டாரங்களில் உங்கள் பாராட்டுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறந்த வாய்ப்புகளுக்கு அடித்தளம் அமைக்கலாம். 11ஆம் வீட்டில் ராகு உங்கள் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தைப் பெறுவதற்கு மிகவும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளைத் தருகிறார். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் வெளிநாட்டுத் தொடர்புகள் மற்றும் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். உங்களிடம் நல்ல பேச்சுத்திறன் இருக்கலாம். இது உங்களுக்கு நல்ல பேச்சுவார்த்தை மற்றும் உறுதியான ஆற்றலை அளிக்கிறது. சுக்கிர பகவான் உங்களது ராசி மற்றும் 6ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11வது வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றுவார். உலகத்தை ஆராய்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குவார். உங்களை பல நண்பர்களை ஈர்க்கும். திருமணத்திற்குப் பிறகு உங்கள் நிதி நிலையை உயர்த்துவார் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உங்களை ஆக்கப்பூர்வமாக்குவார். ஒரு நேர்மறையான வீனஸ் உங்களை மிகுதியாக செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை ஈர்க்கும். 11ஆம் வீடு லாப வீடாக இருப்பதால் இது நல்ல நிலையாகும். சுக்கிரன் இளவரசியாக இருப்பதால் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் மகிழ்ச்சி அடைவார். வீனஸ் இரக்கம் மற்றும் ஆர்வத்தின் கிரகம் உலகத்தை ஆராய்வதற்கான சாத்தியங்களை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் உங்கள் எண்ணங்களை இயக்கலாம் மற்றும் எல்லா நிலைகளிலும் பணம் சம்பாதிக்க அதை பயன்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் படைப்பாற்றல் இயல்பாகவே பாயும். இது உங்களுக்கு மிகவும் இனிமையான மற்றும் மகிழ்ச்சியான ஆளுமையை கொடுக்கும். தொழில் வளர்ச்சிக்காக உங்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்பும் பல நண்பர்களை நீங்கள் ஈர்ப்பீர்கள். இதனால் பல வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகக் கூட்டம், குடும்ப விழா அல்லது வணிகக் கச்சேரியில் உங்கள் மனைவியைச் சந்திப்பீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையின் காரணமாக நீங்கள் நிதி ரீதியாக ஆதாயமடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வத்தையும் வளத்தையும் கொண்டு வருவார். வரதட்சணையாக பெரும் பணத்தைக் கொண்டு வரலாம், பெரும் தொகையை சம்பாதிக்கலாம் அல்லது தற்போதையதை விட உங்கள் நிதி நிலையை உயர்த்தலாம். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது 9 முதல் 5 வரையிலான வேலையை விட வணிக வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் அதிக நாட்டம் கொள்வீர்கள். அங்கு உங்கள் படைப்பாற்றல் அடக்கப்பட்டு உங்கள் எண்ணங்களையும் எண்ணங்களையும் ஆராய்ந்து வெளிப்படுத்த முடியாது. பெண்கள் தயாரிப்புகள் மற்றும் அழகு சாதனப் பொருட்கள், வீட்டு அலங்காரப் பொருட்கள், அணிகலன்கள், ஆடைகள் மற்றும் ஆடைகள் போன்ற நிதி நிறுவனங்களை நோக்கிய வணிகம் உங்களுக்கு நிறைய ஆதாயங்களையும் லாபங்களையும் கொண்டு வரும். எனவே பங்குச் சந்தை வர்த்தகம் மற்றும் பத்திரங்கள், கலை மற்றும் இசை தொடர்பான வணிகம். 11ஆம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்களுக்கு ஒரு கவர்ச்சியான ஆளுமையைத் தருவார். நீங்கள் எல்லோருடனும் எளிதாக இணைவீர்கள். இது உங்கள் வணிகத்தையும் வளர்ச்சியையும் மேம்படுத்துவதற்கான உங்கள் திறனையும் சிந்தனை முறைகளையும் மேம்படுத்தும். மக்களுடன் பழகுவதற்கும் அவர்கள் விரும்புவதை உடனடி செல்வாக்குமிக்க தரத்துடன் அவர்களுக்கு வழங்குவதற்கும் நீங்கள் சாமர்த்தியமாக இருப்பீர்கள். நீங்கள் செழிப்பு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை ஈர்ப்பீர்கள். சனி பகவான் உங்களது 9 மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 10ஆம் வீட்டில் உள்ள சனி உங்களை ஒழுக்கமானவராகவும் நல்லொழுக்கமுள்ளவராகவும் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் அனைவருடனும் இணக்கமான உறவைப் பெறுவீர்கள். இந்த வீட்டில் சனியுடன் கூடிய பொதுவான கிரக சேர்க்கை சசயோகமாகும். இது உங்களை ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வைக்கும். 10ஆம் வீட்டில் உள்ள சனி நட்பு கிரகங்களுடன் இணைந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும் நல்ல சேர்க்கைகளை உருவாக்குகிறது. 10ஆம் வீட்டில் சனி உங்கள் இலக்கை நோக்கி கடினமாக உழைக்க வைக்கும். அந்தஸ்து, அதிகாரம் மற்றும் அங்கீகாரத்தை அடைவதில் விடாமுயற்சியுடன் இருப்பீர்கள். ஏனெனில் சனி உங்களுக்கு விரும்பிய பலன்களை மெதுவாக, ஆனால் சீராக தருவார். உங்கள் மன உறுதி மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களைப் பெறுவீர்கள். இந்த நிலைப்பாடு உங்களை ஒரு அதிகாரமிக்க அதிகாரியாக மாற்றும். அவர் சட்டங்களைச் செயல்படுத்த முடியும். மற்றவர்களின் பணிக்காக நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள். சனி உங்களை உங்கள் தொழில் வாழ்க்கையில் செல்வாக்கு மிக்க நபராக மாற்றுவார். ஆனால் அது உங்களுக்கு திடீர் எழுச்சி மற்றும் குறையும் கட்டங்களுடன் ஒரு சுழற்சியான தொழில் வாழ்க்கையையும் கொடுக்கும். அங்கு நீங்கள் ஒரு பீனிக்ஸ் பறவையைப் போல மீண்டும் உயரும். இந்த நிலை உங்களுக்கு சட்டங்களை உருவாக்கி மற்றவர்களை பின்பற்ற வைக்கும் சக்தியையும் கொடுக்கும். நீங்கள் இளம் வயதிலேயே பல உறவுகளைக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அவற்றில் பல நீண்ட காலம் நீடிக்காது. ஒரு பணிப்பாளியாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையுடன் ஒப்பிடும்போது உங்கள் தொழில் வாழ்க்கையில் எப்போதும் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் அரசு வேலை, இரும்பு மற்றும் எஃகு தொழில், விவசாயம், வெளிநாட்டு தூதரகம், நிலக்கரி மற்றும் சுரங்க தொழில், மாவு தொழிற்சாலை, நீதிபதி, வழக்கறிஞர் அல்லது தொழிலதிபர் போன்றவற்றில் வெற்றி பெறலாம். நீங்கள் அப்பாவியாகவும் கூச்ச சுபாவமுள்ளவராகவும் உள்முக சிந்தனையுடையவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் தனியாக வாழ விரும்புகிறீர்கள் மற்றும் உங்கள் பார்வைக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்கிறீர்கள்.
உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் சனி உங்களுக்கு வீக்கம் மற்றும் அமிலத்தன்மை தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். 10ஆம் வீட்டில் உள்ள சனி உங்கள் இலக்கை நோக்கி கடினமாக உழைக்க வைப்பார் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பரிணாமங்களை உருவாக்குவார். இளம் வயதிலேயே பொறுமையுடன் உங்கள் ஆளுமையை நேர்மறையாக வளர்த்துக் கொள்கிறீர்கள். இது ஒரு சிறந்த தொழிலைப் பெற உதவுகிறது. நீங்கள் மெதுவாகவும் சீராகவும் உயர்ந்து செல்வத்தைக் குவிப்பீர்கள். 35 வயதிற்குப் பிறகு நீங்கள் மிகவும் ஒழுக்கமானவராக ஆகிவிடுவீர்கள். காவல்துறை சேவைகள், மருத்துவமனைகள், அரசியல், மாஜிஸ்திரேட், அரசு நிறுவனங்களில், சைபர் கிரைம் போன்றவற்றில் நீங்கள் உயர் பதவி வகிக்கலாம். சனியின் இந்த நிலை 32 வயதிலிருந்து உங்களுக்கு நிறைய லாபத்தையும் லாபத்தையும் தருகிறது. நீங்கள் ஒரு கூட்டு வாழ்க்கைத் துணையுடன் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் மற்றும் இணக்கமான குடும்ப வாழ்க்கையைப் பெறுவீர்கள். புதன் பகவான் உங்களது 2 மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 11வது வீட்டில் உள்ள புதன் உங்களை வெற்றிகரமான பங்குத் தரகர், நல்ல நெட்வொர்க் கொண்ட மேலாளர், கணக்காளர், சமூக பட்டாம்பூச்சி, நெட்வொர்க்கின் குரு, திருமண திட்டமிடுபவர் அல்லது நிகழ்வு மேலாளராக மாற்றலாம். நல்ல நெட்வொர்க்கின் மற்றும் தகவல் தொடர்பு திறன் கொண்ட நீங்கள் வெற்றிகரமான தொழிலதிபராக முடியும். நீங்கள் மிகவும் புத்திசாலியாகவும் கற்றறிந்தவராகவும் இருப்பதால் எந்தவொரு ஊக வணிகமும் உங்களுக்கு வெற்றியைத் தரும். நீங்கள் அறிவிற்காக செழிப்பீர்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குழந்தைகளுடன் உங்கள் தொடர்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிப்பார்கள், அறிவார்ந்த குணங்களைப் பகிர்ந்து கொள்வீர்கள். 11வது வீட்டில் உள்ள புதன் நீங்கள் சந்திக்கும் நபர்களிடம் நட்பான அணுகுமுறையை உங்களுக்கு வழங்குவார், மேலும் நீங்கள் எப்போதும் உங்கள் சமூக வலைப்பின்னலை விரிவுபடுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை லாபம் ஈட்டவும் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை நிறைவேற்றவும் உதவும். நீங்கள் புத்திசாலி, அணுகக்கூடியவர், கூர்மையான மற்றும் கணக்கிடக்கூடிய மனம் கொண்டவர். நீங்கள் மக்களை நியாயந்தீர்க்கவில்லை, வரம்பற்ற நபர்களுடன் சமூக உறவுகளை வளர்த்துக் கொள்ள எல்லோருடனும் பழகுவீர்கள். 11ஆம் வீட்டில் உள்ள புதன் உங்களை இனிமையான ஆளுமையுடன் வசீகரமாக்குறார். நீங்கள் எளிதாக மற்றவர்களைப் பின்பற்றலாம் மற்றும் வெவ்வேறு பிராந்தியங்களில் உள்ளவர்களுடன் எளிதாக தொடர்பு கொள்ளலாம். சூரிய பகவான் உங்களது 4ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தாலும் எதிர்மறையை மறைக்கும் சக்தியை சூரியன் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் வெற்றியடைய மகத்தான மன உறுதியும் உறுதியும் கொண்டிருப்பீர்கள். உங்கள் ஈகோ சமநிலையில் இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் இணக்கமாக செயல்பட்டு உங்களை வெற்றிகரமான தலைவராக்குவீர்கள்.
தொழில்முறை இலக்குகளை அடைய உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவளிப்பார். எந்தவொரு துறையிலும், குறிப்பாக வணிகம், அதிகாரத்துவம், அரசாங்க வேலைகள், தொலைக்காட்சி, படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்குத் துறை, கணினிகள், மருத்துவத்துறை, மேலாண்மை மற்றும் அரசியல் ஆகியவற்றில் நீங்கள் பிரகாசமான வாழ்க்கையைப் பெறலாம். 10ஆம் வீட்டில் சூரியன் அதிகாரம், அரசு மற்றும் நிர்வாகப் பணி, சட்ட வழக்கறிஞர் மற்றும் சக்திவாய்ந்த அரசியல்வாதிகளைக் குறிக்கிறது. மற்றவர்களை அதிகாரபூர்வமாக கட்டுப்படுத்துவதன் மூலம் வெளி உலகிற்கு நீங்கள் உங்களை வெளிப்படுத்தும் விதத்தை சூரியன் பிரதிபலிக்கிறது. சூரியன் வெப்பமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் போது 10ஆம் வீட்டில் சூரியன் நண்பகலைக் குறிக்கிறது. உங்கள் உலகம் பணியிடத்தில் நாடகத்தை சுற்றி வருகிறது. அதிகாரஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்கள் ஈகோ திருப்தி அடையும். நீங்கள் அதிகாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட நிர்வாக பதவியில் நீங்கள் நிற்க முடியாது, ஏனென்றால் உங்களை நச்சரிக்க ஆட்கள் இல்லாதபோது சூரியன் உங்களை நன்றாக உணர வைக்கும். நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் தவறை சுட்டிக்காட்ட யாரும் இல்லை என்றாலும் சூரியன் உங்களுக்கு வசதியாக இருக்கும். 10ஆம் வீடு சூரியனின் பகை கிரகமான சனியின் இயற்கையான குறியீடாகும். எனவே சூரியன் தனது அகங்காரத்தையும் பெருமையையும் இயற்கையான தலைமைகள் மூலம் காட்ட விரும்பினாலும் உங்கள் ஆற்றலை கீழே இழுக்க நீங்கள் நிறைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இது ஒரு விளையாட்டு வீரர் மற்றும் ஒரு சிப்பாயின் வீடு. இது அனைத்து தடைகளையும் சமாளிக்கும் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான பாதையை வகுக்கும் உள் வலிமையை உங்களுக்கு வழங்கும். செவ்வாய் பகவான் உங்களது 1ஆம் வீட்டின் அதிபதி மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 2ஆம் வீடான குடும்ப ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 2ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் கொக்கி அல்லது வக்கிரம் மூலம் செல்வம் மற்றும் உடைமைகளை குவிக்கும் மனோபாவத்தை உங்களுக்கு வழங்குகிறது. இரண்டாவது வீட்டில் இருக்கும் செவ்வாய் உங்களைச் சுறுசுறுப்பாகச் செயல்பட வைக்கும், பல ஆதாரங்கள் மூலம் சம்பாதிக்க ஆக்கப்பூர்வமான யோசனைகளைக் கொண்டுவரும் மற்றும் உங்கள் தொழில்முறை நெட்வொர்க்கை மேம்படுத்தும். இது உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும். இந்த நிலையில் உள்ள செவ்வாய் குரு மங்கள யோகத்தை உருவாக்கி செல்வம் மற்றும் செழிப்பை உண்டாக்கும். வார்த்தைகளை உச்சரிப்பதில் சிரமம் தவிர அதிக வைராக்கியத்தையும் கடுமையான பேச்சையும் வெளிப்படுத்துவீர்கள். தீங்கிழைக்கும் மற்றும் தீய எண்ணம் கொண்டவர்களுடன் நீங்கள் எளிதாக நண்பர்களை உருவாக்குவீர்கள். அவர்கள் உங்களை திசைதிருப்புவார்கள் மற்றும் உங்கள் தர்க்கரீதியான மனதில் ஒரு தடையை உருவாக்குவார்கள். இருப்பினும் இரண்டாம் வீடு செல்வம், ஆரம்பக் கல்வி மற்றும் குடும்பத்தின் வீடாக இருப்பதால் நல்ல பிரபுக்கள் நிறுவனம், மரபுகள் மற்றும் பரம்பரை மூலம் வெற்றியைக் கொண்டு வருவார்கள். கல்வித்துறையில் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் அமைந்திருப்பதால் இடைவேளை, தாமதங்கள் மற்றும் நிலையான மாற்றம் என்று பொருள். உங்கள் ஆக்கிரமிப்பு மற்றும் மற்றவர்களிடமிருந்து அதிக எதிர்பார்ப்புகளால் குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி தகராறுகளை சந்திக்க நேரிடும்.
குழந்தை பெற்றுக்கொள்வதில் சிரமத்தை எதிர்கொள்வீர்கள் மற்றும் சில நேரங்களில் இந்த வேலைவாய்ப்புடன் ஒரு குழந்தையின் பிறப்பு வேலை இழப்பு அல்லது வணிக அழிவைக் கொண்டு வருகிறது. நீங்கள் கடுமையான மற்றும் அதிக கலோரி உணவுகளை விரும்புவீர்கள், இது அமிலத்தன்மை மற்றும் அஜீரண பிரச்சனைகளை உருவாக்கும். இரண்டாவது வீடு பொது அறிவு மற்றும் நினைவாற்றலின் வீடாக இருப்பதால் உங்கள் தொழிலை மனக்கிளர்ச்சியில் பாதிக்கும். செவ்வாய் உங்களை மன்னிக்கவும் மறக்கவும் கடினமாக இருக்கும், தந்திரமான மற்றும் விஷத்தன்மை உடையவராக இருக்கும். இந்த வேலை வாய்ப்பு உங்களை திடமானவராகவும் திட்டமிடுவதில் பிடிவாதமாகவும் ஆக்குகிறது, மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களிடம் அதிக எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அவர்கள் உங்கள் வழியில் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். இந்த அணுகுமுறை உங்கள் உறவுகளுக்கு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பாலினத்தின் மீது வலுவான ஈர்ப்பை உணருவீர்கள் மற்றும் சமூக விதிமுறைகளுக்கு எதிராக செல்லலாம். நீங்கள் அதிக ஆற்றலை சரியாக இயக்கவில்லை என்றால், அது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் அழிவை உருவாக்கும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் உங்கள் தொழில் வலைப்பின்னலை மேம்படுத்துவார், இது உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும். இது உங்களைச் சுறுசுறுப்பாக்கி, பல ஆதாரங்கள் மூலம் சம்பாதிக்க ஆக்கப்பூர்வமான யோசனைகளைக் கொண்டு வரும். ராசி அடையாளம், சரியான பட்டம், இணைப்பு மற்றும் பிற கிரகங்கள் உங்கள் செவ்வாய் மீது ஏற்படுத்தும் தாக்கங்கள் செவ்வாய் கிரகத்தின் நேர்மறையான துருவமுனைப்பை தீர்மானிக்கிறது. குரு பகவான் உங்களது 8ஆம் வீட்டின் அதிபதி மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது முதல் வீடான ராசியில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் உள்ள வியாழன் உங்களை முதிர்ச்சியடையச் செய்து குணப்படுத்தும் சக்திகளை உங்களுக்கு வழங்குகிறார். இது உங்கள் வேலையில் உங்களை நேர்மையானவராகவும் இரக்கமுள்ளவராகவும் உங்களுக்கு மரியாதை மற்றும் புகழையும் அளிக்கும். வியாழன் ஹம்ச யோகத்தை உருவாக்கினால் அது உங்களுக்கு செழிப்பு, வெற்றி, அங்கீகாரம், அதிர்ஷ்டம், செல்வம், வலிமை போன்றவற்றைக் கொடுக்கும். வியாழனின் இந்த இடம் உங்களை அன்பான உள்ளம் கொண்டவராகவும் அர்ப்பணிப்புடன் ஆன்மீகத்தின் மீது சாய்வாகவும் ஆக்குகிறது. இது உங்கள் அதிர்ஷ்டத்தையும் முன்னிலைப்படுத்துகிறது. இது உங்கள் ஆளுமையை நேர்மறையான முறையில் பாதிக்கிறது மற்றும் வாழ்க்கையில் உங்கள் நோக்கத்திற்காக நேர்மையாகவும் இரக்கமாகவும் அர்ப்பணிப்புடனும் இருப்பதில் ஆழ்ந்த ஈர்ப்பை உருவாக்குகிறது. வியாழன் தான் வசிக்கும் வீடு தொடர்பான அம்சங்களை விரிவுபடுத்தும் உள்ளார்ந்த குணம் கொண்டது. எனவே முதல் வீட்டில் இருக்கும் போது அது உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை ஆசீர்வதிக்கிறது மற்றும் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் போது உங்கள் அதிர்ஷ்டம் எப்போதும் உங்களை ஆதரிக்கும்.
இது உங்களை தைரியமாக ஆக்குகிறது மற்றும் உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளைத் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் முடிவைப் பற்றி அதிகம் கவலைப்படாமல் உங்கள் செயல்களில் முன்னேற முடியும். முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்கும். ஒன்றாவது வீட்டில் வியாழன் உங்கள் உணர்ச்சிகளை செயல்படுத்துகிறது மற்றும் உங்களுக்கு ஒரு நுட்பமான அணுகுமுறையை அளிக்கிறது. உங்கள் வேலையில் அல்லது உங்கள் உறவுகளில் அதிக ஆற்றல் மற்றும் இரக்கத்துடன் உங்களைச் சாய்த்து இணைக்கிறது. உங்கள் இரக்க மனப்பான்மை சமூகத்தில் உங்களுக்கு மரியாதை மற்றும் புகழ் பெறுகிறது. உங்கள் நல்ல செயல்களுக்காகவும் தன்னலமற்ற நடத்தைக்காகவும் மக்கள் உங்களைப் பாராட்டுகிறார்கள். இங்குள்ள வியாழன் உங்களை நேர்மையான மற்றும் நேர்மையான ஆளுமையுடன் ஆசீர்வதிக்கிறார். சரியான முறையில் விஷயங்களைச் செய்வது மற்றும் கெட்ட செயல்கள் மற்றும் செயல்களில் இருந்து விலகியிருப்பது உங்கள் வாழ்க்கை முறையாகும். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, நம்பிக்கை மற்றும் ஒழுக்கத்தை நீங்கள் மிகவும் மதிக்கிறீர்கள். இது உங்கள் செயல்பாடுகளிலும் காட்டப்படும். வாழ்க்கையில் முதன்மைகளைக் கடைப்பிடிப்பது தனக்கும் மற்றவர்களுக்கும் நல்லது செய்ய உங்களுக்கு உள் வலிமையைத் தருகிறது. உங்கள் இலக்குகளை எளிதாக பின்தொடர்வதற்கும் நேர்மறையான விளைவுகளை அடைவதற்கும் நீங்கள் மிகவும் நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் இருப்பீர்கள். ஒன்றாவது வீட்டில் உள்ள வியாழன் உங்களுக்கு ஒரு அழகான மற்றும் கவர்ச்சியான தோற்றத்தை அளிக்கிறது. இது மக்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். உங்கள் வசீகரமான ஆளுமை உங்களை ஒரு கூட்டத்தில் தனித்து நிற்க வைக்கிறது மற்றும் மக்கள் உங்களைப் போற்றுகிறார்கள். ஒன்றாவது வீட்டில் உள்ள வியாழன் உங்களுக்கு ஆழ்ந்த மன வலிமை, தன்னம்பிக்கை, நேர்மையான அணுகுமுறை, ஆன்மீக நாட்டம் மற்றும் வசீகரமான ஆளுமை ஆகியவற்றைத் தருகிறார். மற்றவர்களிடம் கருணையும் கருணையும் கொண்டவராக இருப்பீர்கள். உங்கள் வியாழனில் உள்ள மற்ற கிரகங்களின் ராசி அடையாளம், சரியான அளவு, இணைப்பு மற்றும் தாக்கங்கள் வியாழனின் நேர்மறையான துருவமுனைப்பை தீர்மானிக்கிறது. தற்பொழுது கேது பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் மதத்தின் பக்கம் செலுத்துகிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேது உங்களை புதிய மொழிகளைக் கற்கவும் அதில் நிபுணத்துவம் பெறவும் உங்களைத் தூண்டுவார். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதைத் தடுக்கும் மற்றும் அவர்களால் ஏற்படும் எந்தத் தடைகளையும் நீங்கள் சமாளிக்கச் செய்வார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் தொடர்புடைய பாடங்களில் சாய்க்கிறார். நீங்கள் இந்த துறையில் ஆராய்ச்சி வேலை அல்லது உயர் படிப்புகளில் ஈடுபடலாம் மற்றும் நிபுணத்துவம் பெறலாம். இந்த அறிவு உங்களை அறிந்தவர்கள் மத்தியில் நல்ல பெயரையும் கொண்டு வரலாம். இங்கு அமைந்துள்ள கேது உங்களை அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் சாய்த்து இந்த துறையில் கல்வியைத் தொடரச் செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் புகழையும் உறுதியளிக்கும் என்பதால் நீங்கள் அதை ஒரு தொழில் விருப்பமாகவும் எடுத்துக் கொள்ளலாம். இந்த வீட்டில் கேதுவின் செல்வாக்குடன் மதத்தின் மீதான உங்கள் நாட்டம் தெரியும் மற்றும் மத நடவடிக்கைகளில் ஈடுபட உங்களை ஊக்குவிக்கும்.
இது உங்களுக்கு அமைதியையும் அமைதியையும் தரும், அது உங்கள் இதயத்தை இலகுவாக உணர வைக்கும். ஐந்தாவது வீடு உங்கள் வாழ்க்கையில் காதல் மற்றும் காதல் செயல்களை நிர்வகிக்கிறது. இது உங்கள் உறவுகளின் தன்மையையும் அவை உங்களுக்கு எவ்வாறு முக்கியம் என்பதையும் காட்டுகிறது. ஊக முதலீடுகள் மற்றும் அதன் முடிவுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் செல்வாக்கு இந்த வீட்டில் இருந்து பிரதிபலிக்கிறது. உங்கள் படைப்பாற்றல், திறன்கள் மற்றும் அதற்கான செயல்கள் பற்றி இந்த வீடு சொல்கிறது. விளையாட்டுகளில் உங்கள் ஆர்வமும் அதன் முடிவுகளும் இந்த வீட்டில் காணப்படுகின்றன. இந்த வீடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் மகிழ்ச்சியையும் அவற்றை அடைவதற்கான உங்கள் செயல்களையும் பற்றி சொல்கிறது. இங்கே கேது மெதுவாகவும் படிப்படியாகவும் உங்களை உங்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலக்கி மதம் மற்றும் ஆன்மீகச் செயல்களில் உங்களை அதிக நாட்டம் கொள்ளச் செய்கிறார். மேலும் இதுபோன்ற செயல்களில் அதிக நேரத்தை செலவிடுகிறார். உங்கள் நெருங்கிய மற்றும் அன்பானவர்களிடமிருந்தும் நீங்கள் விலகியிருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது ஊக முதலீடுகளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தைத் தருகிறார். நீங்கள் சந்தைகளை பகுப்பாய்வு செய்து முதலீடு செய்வதற்கான புத்திசாலித்தனமான தேர்வுகளை செய்த பிறகு முதலீடு செய்ய வேண்டும். முதலீடு செய்வதற்கு முன் யாரிடமாவது நிபுணர் ஆலோசனையைப் பெறுவது புத்திசாலித்தனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.